எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு கிறிஸ்தவனும், கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவை நேசிக்காமல் இருக்கவே மாட்டார்கள். எப்படிப்பட்ட மனிதர்களானாலும் இயேசு கிறிஸ்துவை நேசிப்பார்கள். ஒருவேளை ரட்சிக்கப்படாத பாவங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதனானாலும் அவன் இயேசு கிறிஸ்துவை நேசிக்கத்தான் செய்வான். ஆகவே எல்லோரும் அவரவருடைய பார்வையிலே நான் தேவனை நேசிக்கிறேன், நான் ஆண்டவரை தேடுகிறேன், நான் கர்த்தருக்கு பிரியமானவன் என்கிற ஒரு எண்ணமுடையவர்களாய் இருப்பார்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை கவனித்து பாருங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் பாருங்கள். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை கவனித்து பாருங்க. கர்த்தரை தேடினால் முழு இருதயத்தோடு அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சரி, முழு இருதயத்தோடு அன்பு கூறுவது என்ன? ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவன் என்னை நேசிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் தன் சகோதரனை பகைத்தால் பொய்யனாயிருக்கிறான். அவன் வெளிச்சத்திலே நடக்கவில்லை, இருளில் நடக்கிறான். ஏனென்றால் என் கற்பனைகளை கை கொள்ளவில்லை என்று சொல்லுகிறார். இப்ப கவனிங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில கிறிஸ்துவினுடைய வசனம்தான் நாம் தேவனுக்குள் இருக்கிறோமா, ஆண்டவரை பின்பற்றுகிறோமா, ஆண்டவரை நேசிக்கிறோமா என்பதை விளங்க பண்ணுகிறது. தேவனுடைய வசனம் என்ன சொல்லுகிறது? நீங்கள் ஒருத்தரையும் சபிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கு. ஆனா கடந்த நாட்களில் நான் ஒரு கடையில போய் மிச்சர் வாங்கிட்டு நிற்கிறேன். ஒரு ஃபெல்லோஷிப்புக்கு வருகிற எனக்கு தெரிந்த ஒரு அண்ணன், பாருங்க, அவருக்கு சரீரத்துல பல வியாதிகள் உண்டு. அந்த ஃபெல்லோஷிப்புக்கு வந்து அடிக்கடி ஜெபம் பண்ணிட்டு போவார். இன்னைக்கு அந்த வியாதி குறைந்திருக்கிறது. அந்த கடையில நான் மிச்சர் வாங்கிட்டு நிற்கும் போது அந்த அண்ணன் சைக்கிளில் வராரு. எதிரே வந்த யாரோ ஒருவர் இடம் கொடுக்கலையாம். தூஷண வார்த்தைகள், அப்பா காது கொடுத்து கேட்க முடியாது. இப்ப கவனிங்க, ஜெபரைக்கு வந்து தனக்கு வியாதி சுகமாக ஜெபிக்கிறார். சாலையில் வரும்போது எதிரே வந்த ஒரு நபர் இடம் கொடுக்கவில்லை என்பதற்காக தூஷண வார்த்தைகளை பேசுகிறார். இவர் இயேசுவினிடத்தில் அன்பு செலுத்துகிறாரா? இல்லை.
கடந்த நாளிலே ஒரு சகோதரி என்னை தொலைபேசியில் அழைத்து, ஐயா நீங்கள் எனக்காக ஜெபியுங்கள், எனக்காக ஜெபிக்க ஒரு விசை எங்கள் வீட்டுக்கு வாருங்கள் என்று அழைத்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், தேவனை அறியாத குடும்பத்திலிருந்து பிறந்து வளர்ந்து வந்திருக்கிறேன். ஆகவே எங்கள் வீட்டிலே பல தெய்வங்களின் போட்டோக்கள் இருக்கிறது. குடும்பத்தில் சமாதானமே இல்லை, என்னால் ஜெபிக்கவே முடியலை. ஆலயங்களுக்கு சென்றால் நான் ஜெபிக்கிறேன், ஆனால் என் வீட்டிலிருந்து ஜெபிக்க முடியவில்லை என்று சொன்னார். அப்பொழுது நானும் தேவனை அறியாத குடும்பத்திலிருந்து வந்தபடினால் அப்படிப்பட்ட போராட்டங்கள் கொஞ்ச காலம் இருக்கும், ஆனால் பிற்பாடு மாறிடும், நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்னு சொன்னேன். சொல்லும் பொழுதே ஆவியானவர் உள்ளத்துல பேசுகிறார், இவள் உண்மையுள்ளவள் அல்ல, அவள் வழிகளில் தாறுமாறானவள். அப்போ அந்த சகோதரியின் இடத்துல விசாரிக்கிறேன், உங்க கணவர் என்ன பண்றார்? அவங்க சொல்றாங்க, அவர் இறந்துட்டாரே. சரி, சந்தோஷம். நீங்க இப்போ கர்த்தரை முழு இருதயத்தோடு பின்பற்றுறீங்களா? ஆமா, நான் ஆண்டவர் அப்படி நேசிக்கிறேன். ஆனா பாருங்க, கடைசியில கொஞ்சம் விசாரித்த பொழுது அவர்கள் தவறான ஒரு தொடர்பு வைத்திருக்கிறார். இன்னொரு ஸ்திரீயின் கணவரை இவர்கள் வைத்திருக்கிறார். பாருங்க, ஆண்டவரை நேசிக்கிறேன்னு சொல்லிட்டு வேசித்தனத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி ஒவ்வொரு மனிதனும் பாருங்க, கர்த்தரை நேசிக்கிறேன், ஆண்டவரை தேடுகிறேன், அவரிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லிக் கொண்டாலும் தங்கள் வாழ்க்கையிலே அந்தரங்கத்திலே ஏதோ ஒரு பாவத்துக்கு இடம் கொடுத்து அந்த பாவத்தை விட முடியாதவர்களாக, நல்லா கவனிச்சா ஜெபக்கூட பண்ணாம இருந்துருவாங்க. வாரத்துல ஒரு நாள் ஆலயத்துக்கு கூட போகிறத கட்டடிச்சிட்டு அவங்க செய்ய வேண்டிய பாவத்தை செய்யறதுக்கு போயிடுவாங்க. அதாவது கர்த்தரை முழு இருதயத்தோடு தேடவில்லைங்க. கவனிங்க, ஆண்டவர் அதை தான் சொல்றாரு, நீ என்னிடத்தில் அன்பு கூர்ந்தால் உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவருக்காக எதையும் விட்டு விடணும், எதையும் தூக்கி எறியணும். அப்படிப்பட்ட இருதயம்தான் முழு இருதயத்தோடு தேவனிடத்துல அன்பு கூறுகிறது. கொஞ்சம் இன்னைக்கு உங்களை பரிசோதித்து பாருங்க. நீங்க தேவனிடத்துல முழு இருதயத்தோடு அன்பு கூறுகிறீங்களா, இல்லை உங்க தேவைக்காக அன்பு கூறுகிறீங்களா? நீங்க ஆண்டவருக்காக எதையும் விட்டுவிட ஆயத்தமா இருக்கீங்களா, அல்ல எதற்காகவும் கர்த்தரை கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கிறீங்களா? பிரியமானவர்களே, நீங்க முழு இருதயத்தோடு தேவனிடத்தில் அன்பு கூறலைன்னா நிச்சயமாக ஒரு நாள் கைவிடப்படுவீர்கள், பரிதபிக்கப்பட்டவர்களாயிருப்பீர்கள். ஆகவே ஜாக்கிரதையா கர்த்தரை தேடுங்க. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை பொழுதிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளும் நேசிக்கிறேன் என்று அவர்கள் நினைத்து கொண்டே பாவங்களுக்கு அடிமையாய் இருக்கிறார்களே, முழு இருதயத்தோடு உம்மை தேடாதவர்களாய் இருக்கிறார்களே, ஆண்டவரே, பாவத்தை வெறுக்காமல் உம்மை தேடுகிறார்களே, அறியாமைக்குள்ளும் அடிமைத்தனத்துக்குள்ளும் கட்டுண்டவர்களாய் இருக்கிறார்களே, உமது ஜனத்துக்கு இரக்கம் பாராட்டும் ஆண்டவரே. உம்முடைய கிருபையை விளங்க பண்ணும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்து தங்கள் பாவ அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர உதவி செய்ய வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, முழு இருதயத்தோடு அன்பு கூறுங்க. அப்பொழுதுதான் தேவனுடைய அன்பின் ஆசீர்வாதம் கிடைக்கும். God bless you.